அனைவருக்கும் வணக்கம். ஒரு ஜாதகத்துல சந்திர கேந்திரம் அப்படின்றது ரொம்ப முக்கியம். மூல நூல்கள் அப்படிதான் சொல்லியிருக்கு. ஜோதிட சாஸ்திரத்துல இந்த சந்திர கேந்திரம் அப்படின்றது லக்ன கேந்திரத்திற்கு சமமாக வேலை செய்யும். சந்திர கேந்திரத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய கிரகங்களின் காரக பலன்கள் குறைவதில்லை. இது ஒரு விஷயம். சந்திர கேந்திரத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய நீச கிரகங்கள் நீச பங்கம் அடைகின்றன. இது ஒரு விஷயம். ஈவன் அந்த இடத்துல சந்திரன் நீசமா இருக்கார், வலு குன்றி இருக்கார், ஸ்தான பலம் இல்லாம இருக்கார், ஒளி பொருந்திய சந்திரனா இருக்கார், இதெல்லாம் கிடையாது. சந்திர கேந்திரம் அப்படின்றதுதான் முக்கியம். சந்திரனுக்கு கேந்திரங்களில் கிரகங்கள் அமைதல் என்பது நல்ல விஷயம். அதே மாதிரி சந்திர கேந்திரத்தில் லக்னம் அமர்வதும் நல்ல விஷயமாக இருக்கும். சந்திர கேந்திரத்தில் லக்னாதிபதி அமர்வது என்பது ஜாதகரை சிறப்படைய செய்யும். ஈவன் சந்திர கேந்திரத்தில் லக்னத்திற்கு ஏழாம் அதிபதி அமைவது என்பதும் திருமண வாழ்க்கையில் ஒரு நல்ல திருப்தியான விஷயத்தையும் செய்யும். சந்திர கேந்திரத்தில் அமரக்கூடிய கிரகங்கள் அந்த கிரகங்களுடைய ஆதிபத்திய காரகத்தை எந்த வகையிலும் இழப்பதில்லை, சரியாக செய்கிறது என்பதுதான் இந்த சந்திர கேந்திரத்தின் ஒரு அதிசிறப்பு வாய்ந்த விஷயம். சந்திர கேந்திரம் என்பது ஒரு ஜாதகத்தில் ஆய்வு செய்யக்கூடிய விஷயமும் கூட. ஒரு ஜாதகத்துல ஒரு கிரகம் வலுவிழந்திருக்கு, காரகாதிபத்திய பலன்களை செய்யாது அப்படின்னு சொல்லக்கூடாது. லக்னத்திற்கு வேணா அந்த கிரகங்கள் வலுவிழந்து இருக்கலாம். கூடுதலாக சந்திரனுக்கு கேந்திரங்களில் அமைந்து அந்த கிரகங்கள் நல்ல பலன்களை செய்வதற்கும் வாய்ப்பு உண்டு. அப்போ ஒரு ஜாதகத்தை எடுத்து ஆய்வு பண்ணும்போது சந்திர கேந்திரத்தில் கிரகங்கள் இருக்கிறதா என்பதையும் ஆய்வுக்கு உட்படுத்தி பார்க்க வேண்டும் என்பதில் மாற்றமில்லை. அது லக்னத்துக்கு எந்த கிரகமாக இருந்தாலும், சந்திரன் கூட இருந்தாலும், சந்திரனுக்கு 4ஆம் இடத்திலோ 7ஆம் இடத்திலோ அல்லது 10ஆம் இடத்தில் அமர்ந்தாலும் இந்த பலன் உண்டு. நன்றி. மற்றொரு பதிவில் சந்திப்போம்.